நீங்கள் வந்து தயாரிப்பாளர்களை போய் எந்த தயாரிப்பாளரையும் நேரடியாக போய் கதை சொல்ல முடியாது, அதற்கான வாய்ப்பு கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதற்கான ரூட்டை பிடிக்கணும். என்ன ரூட்டு? இப்போ ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறாரு, அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு. அந்த நண்பர் எந்த துறையிலையும் இருக்கலாம். அவர் ஒரு ஆடிட்டராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், இல்லை ஒரு பத்திரிகை தொடர்பாளராக இருக்கலாம், இல்லை ஒரு பத்திரிகையாளராக இருக்கலாம், இல்லை அவருடைய குடும்ப நண்பராக கூட இருக்கலாம். அந்த நண்பர் உங்களுக்கு நண்பராக இருக்கலாம். இப்படி ஒரு தயாரிப்பாளருடைய நண்பர் ஒருத்தர் கிடைக்கிற பட்சத்தில் அவர்கிட்ட உங்கள் கதையை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அந்த நண்பர்கிட்ட அவருக்கு உண்மையிலே உங்கள் கதை பிடிச்சிருந்தால், அதாவது பிடிக்கலன்னா அவர் பிடிக்கலன்னு சொல்லிடணும். ஏன்னா எப்போவுமே நாம் பண்ணுற விஷயம் நமக்கு சூப்பராக இருக்கும், கேட்குறவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க இது பழசா புதுசாக நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. அப்படி உங்களோட நண்பர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட உங்கள் கதையை சொல்லி ஓகே பண்ணி எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கதையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த மாதிரி தயாரிப்பாளருடைய நண்பர்கிட்ட கதையை சொல்லுங்கள். அவர் கதையை கேட்டுட்டு நல்லா இருக்குன்னா அவர் போய் அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் அந்த குறிப்பிட்ட தயாரிப்பாளர்கிட்ட போய் கதையை சொல்ல முடியும். ஆனால் அந்த குறிப்பிட்ட தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளராக இருக்கக்கூடாது. ஏன்னா பெரிய தயாரிப்பாளர்கள் உங்களோட கதையை கேட்க மாட்டார்.